பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பொருள் சேர்க்கும் பொழுது பழிக்கஞ்சி பொருள் சேர்த்து அதை செலவு செய்யும் பொழுது பகுத்துண்டு வாழ்ந்தால் அவருடைய சந்ததி நின்று போகாமல் தொடரும் என்கிறார். கறந்த பால் மடிப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிருக்கும் உடல் புகா என்பது போல ஒருவரின் மேல் பழி வந்து விட்டால் அது மறையாது. அதுபோல் பழிக்கஞ்சாமல் பொருளீட்டுபவர்களின் செல்வமும் நிலைக்காது. இந்த உலகமே குடும்பங்களால் ஆனது. இந்த திருக்குறள் ஒரு குடும்பத்திற்காக சொல்லப்பட்டது போல் தெரிந்தாலும் இது ஒட்டுமொத்த உலகிற்கே சொல்லப்பட்டது. பழியஞ்சி பொருளீட்டுபவர்களின் வம்சம் நின்று போகாமல் தொடரும் என்கிறார். ஆனால் பழிக்கஞ்சாமல் பொருளீட்டுபவர்களின் வம்சம் இருக்குமிடமே இல்லாமல் போய்விடும் என்பதை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல் என்கிறார் வள்ளுவர். இது பொய்யில்லை. ஏனென்றால் இதை கூறுபவர் நம் பொய்யாமொழி புறவல்லவா? ஒருவன் பழியஞ்சி பொருளீட்டியதை பகுத்துண்டால் அவனுடையது மண் குடிசை என்றாலும் அது பொன் குடிசையாக தான் மிளிரும். அங்கே பணத்திற்கு பஞ்சம் இருந்தாலும் பாசத்திற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. அவன் தருவது சாதாரண மத்தில் கடைந்த மோராகத்தான் இருக்கும். ஆனால் அது பாற்கடலில் கடைந்தெடுத்த அமிர்தம் போல இனிக்கும். இப்படிப்பட்ட வாழ்வை தவறவிடக் கூடாது என்பதற்காக எழுதப்பட்ட திருக்குறள் தான் இது. எங்க வீட்டுக்கு வந்து உணவு கேட்கும் இரவலர்களுக்கு எங்க அம்மா தான் சோறு போடுவார். என்னை விட்டு காசு மட்டும் போடு என்பார். நான் காரணம் கேட்டதற்கு அவர் கூறினார், உன் கையோ சிறிய கை, வந்திருப்பவர்களோ பசியோடு இருப்பார்கள். உன் கையால் போட்டால் அவர்களின் பசி அடங்காது. ஆதலால் இப்பொழுது காசை போட்டு பழகு, பின் பெரியவளானதும் சோறு போடலாம் என்பார். இப்படி பழியஞ்சி பொருளீட்டிய என் தந்தை, அதை பகுத்துண்ட என் தாயாரால் தானே எனக்கும் பிறருக்கு உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது. பழியஞ்சி பொருளீட்டுபவர்கள் வீட்டில் செல்வம் செழித்திருக்கும், நம்மை வரவேற்க உறவுகள் காத்திருக்கும். ஆனால் பழிக்கஞ்சாமல் பொருளீட்டுபவர்கள் வீட்டில் விருந்தோம்பலையும் பேண முடியாது, விருந்தினர்களையும் காண முடியாது. பழியஞ்சி பொருளீட்டுபவர்களின் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்று தெரியுமா? திருக்கை வழக்கம் எனும் நூலில் கம்பர் கூறுகிறார், மெய்க்கழுவி வந்து விருந்துண்டு மீளுபவர் கை கழுவு நீர் போகும் காவிரியை என்றாராம். ஒரு முறை காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. காரணம், சடையனின் மரபுணராகிய வேளாளன் வீட்டு விருந்தினர்கள் விருந்துண்டு கை கழுவும் நீரால் என்றாராம். அதை மெய்ப்பிக்க பருக்கையுடன் மிதந்து வரும் வாழை இலையையும் சுட்டிக்காட்டுகிறார். படித்தவர்கள் தானம் செய்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த படிப்பையே தானமாக செய்தவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவிய அண்ணாமலை செட்டியாரும் காரைக்குடியை கல்விக்குடியாக்கிய அழகப்பரும். இவர்கள் எல்லாம் வழியஞ்சல் இல்லாத வாழ்க்கை பெற காரணம் அவர்கள் பழியஞ்சு பொருளீட்டியதை பகுத்துண்டதால் தானே.